உசிலம்பட்டி காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மதுரை தெற்கு மாவட்டம் காங்கிரஸ் கட்சி சார்பாக கண்டன பொதுக்கூட்டம் தேனிரோடு முருகன் கோவில் முன்பாக நடைபெற்றது. இந்திய அரசியல் அமைப்பை காப்போம் மற்றும் மீட்டெடுப்போம் என்ற தலைப்பில் மதுரை தெற்கு மாவட்டம் உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் கமிட்டி சார்பாக கண்டன பொதுக்கூட்டம் தெற்கு மாவட்ட தலைவர் அம்மாபட்டி எம். பாண்டியன் தலைமையில் ஏ ஐ சி சி உயர் கமிட்டி உறுப்பினர் எஸ் ஓ ஆர் இளங்கோவன், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் டி சரவணக்குமார், எம். மகேந்திரன், பொன் மணிகண்டன், நகர மன்ற துணைத் தலைவர் எஸ். தேன்மொழி முன்னிலையில் மாநில பேச்சாளர் கம்பம் கவிஞர் பாரதன், உசிலம்பட்டி வட்டார தலைவர் பி ஆர் வெஸ்டர்ன் முருகன், நகரத் தலைவர் எம். பாண்டீஸ்வரன், நகர துணை தலைவர் வி பிச்சை, வழக்கறிஞர் எம் ரமேஷ்பாபு, சேடப்பட்டி வட்டார தலைவர்கள் ஏ புது ராஜா, ஜெயராஜ், செல்லம்பட்டி வட்டார தலைவர்கள் செந்தில்குமார், ஆனந்தன், ஏழுமலை, தலைவர் கணேசன் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். மாவட்ட பொதுச் செயலாளர் பி. எம். வினோத் கண்ணன், மாவட்டச் செயலாளர் தவமணி, ரங்கமலை தசரத பாண்டியன், அர்ச்சுனன், மகிளா காங்கிரஸ் மாவட்ட தலைவர் முத்து மணி, நேதாஜி, சிங்கம் முத்துக்கண்ணன் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர், உசிலம்பட்டி வட்டார நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள், சேடபட்டி, செல்லம்பட்டி, ஏழுமலை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முடிவில் முன்னாள் வட்டார தலைவர் பாலகிருஷ்ணன் நன்றி கூறினார்.
அடுத்து மக்கள் தொகை அடிப்படையில் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஃபிக்ஸ் பண்ணுறோன்னு சொல்லி தமிழ்நாடு மாதிரி மாதிரி மாநில மாநிலங்களில் வந்து நாற்பது எம்பி வந்து இருபது எம்பியா
வந்து எல்லோரும் உங்களை பார்த்து எனக்கு ரொம்ப அருமையான சந்தோஷம். நீங்களாம் வந்து மக்கள்கிட்ட கிராமங்களை எல்லாத்தையும் காங்கிரஸை பற்றி சொல்லணும். காங்கிரஸ் சாதனை, மோடி என்னமோ இந்த நாட்டுக்கு என்னமோ பெரிய தேசிய தியாகி மாதிரி நாங்கள் தான் பண்ணோம், நாங்கள் தான் பண்ணோன்ற. நீ என்னையா பண்ண காங்கிரஸுக்கு?
தலைவருக்கு வரவேற்று மாலை அணிவிக்கப்படுகிறது.
கூட்டத்திலே உ- உசிலம்பட்டி நகராட்சியின் உள்ள திட்டங்களையும் அது எவ்வாறு மக்களுக்கு செயல்படுகிறது என்பதையும் தெள்ள தெளிவாக புள்ளி விவரங்களோடு தெரிவித்த சகோதரி தேன்மொழி.
முன்னிலை வகிக்கும் அருமை சகோதரர் டி சரவணகுமார் எம்பிஏ மாநில பொதுக்குழு உறுப்பினர் அவர்களே, எம் மகேந்திரன் அவர்களே, பொன் மணிகண்டன் மாநில பொதுக்குழு உறுப்பினர் அவர்களே மற்றும் சேர்மன் தேன்மொழி அவர்களே, சிறப்புரையாற்ற வந்திருக்கும்
என்பதற்கு.
வேற ஒண்ணும் இல்லைங்க. இப்ப நடந்துச்சுல மதுரையில முருக பக்தர் மாநாடு, நம்ம எல்லாருமே இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேருமே முருக பக்தர்கள் தான். இதுல இல்லையா, இது மாற்று கருத்து உண்டா? நம்ம அத்தனை பேர் வந்து இதை தொடர்ந்து இந்த அரசியல் அமைப்பினுடைய வரை நெ- நெறிமுறைகளை நெறிப்படுத்திக் கொண்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல சுதந்திரம் அடையுது. அப்ப என்ன சொன்னாங்க, இந்திய அரசியல் அமைப்பு முறையானது.
அவர் நாலு பக்கம் படிக்கிற போது நாலு பக்கம் காரணிக்கும் காலேஜில், அவர் ஸ்கூலில் அவ்வளோ பெரிய செல்வச்சமான நீ குறை சொல்கிற. அவர் இந்த நாட்டுக்காக எவ்வளோ ஐந்தாண்டு திட்டம் கொண்டு வந்து பல திட்டங்களை கொண்டு வந்து.